Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. 159 rupees ஷாப்பில் இருக்கிற டாய்ஸ் கலெக்ஷன்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. வால் கிளாக்குமே வந்து அங்கே இருந்தது. அதேமாரி செல்ஃப் பிளாஸ்டிக் செல்ஃப் ரேக்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. ஸ்லிப்பர்ஸும் இருந்தது, ஹவாயும் இருந்தது, கொஞ்சம் மாடல் செப்பல்ஸு, ஷூஸு இதுவுமே அவைலபிளாக இருந்தது. இதெல்லாமே 159 தான். ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸும் பர்ஸ் கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஆனால் இந்த ஹேண்ட்பேக் கலெக்ஷன், பர்ஸ் கலெக்ஷன்லாம் வந்து ரீஸ்டாக் ஆகிட்டே இருக்குது. சேல்ஸ் வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா எப்போ போகும்போதும் நான் அந்த பேக் கலெக்ஷன் மட்டும் அதிகமாக போய்கிட்டே இருந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேறு வேறு கலெக்ஷன்ஸாக அப்கிரேட் ஆகிட்டுருக்கு. ஸ்கூல் பேக்ஸாக இருக்கட்டும், லஞ்ச் பேக்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட்பேக்கு, பர்ஸாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நல்லா அழகாக இருக்குது. லெதர் குவாலிட்டி பேக்குமே வந்து இங்கே இருந்துச்சு. நீங்கள் இங்கே திங்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த திங்ஸ் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே வாங்கியிருந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. நீங்கள் திங்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நிறைய ஐட்டம்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளவர் வேஸாக இருக்கட்டும், உப்பு ஜாடியாக இருக்கட்டும், நிறையா வந்து அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பார்க்க அட்ராக்டிவாக இருந்தது. இந்த தடவை போகையில் வந்து ஃப்ளவர் வேஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் ஒரு வேளை இன்றைக்கி போகையில் திங்ஸ் இல்லைன்னா அடுத்த திங்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து போகையில் அந்த திங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் மசாஜர் லாஸ்ட் டைம் போனப்போ வந்து தேடினேன், இந்த டைம் இருந்தது. ஆனால் அந்த கன் மசாஜர் சார்ஜ் இல்லையா என்னன்னு தெரியல, எனக்கு ஆன் ஆகவே இல்லை. இன்னொரு மசாஜர் இருந்தது, அது வந்து நம்ம கையில் வச்சாலே வந்து அப்படியே ஆன் ஆகுது மசாஜ் பண்ணுறதுக்கு. இந்த பர்சஸ்லாம் பாருங்கள், சூப்பர்பாக இருந்தது பர்சஸ். இது எல்லாமே 159 தான். இந்த 159 ருபீஸ் ஷாப்பில் பர்ஸ் மட்டுமே வந்து அடிக்கடி ரீஸ்டாக் ஆகுது. போன தடவை போகும்போது பர்சஸ் 2-3 தான் இருந்தது. இந்த தடவை கொஞ்சம் நிறையாவே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா நம்ம புதூர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த ஷாப் வந்து ஜூலை 15ஓட க்ளோஸ் ஆகுதுன்ற மாரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஜூன் 30ஓட க்ளோஸ் ஆகுன்ற மாரி சொன்னாங்க. இப்போ ஜூலை 15 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே உப்பு ஜாடி தான். அரை கிலோ அளவுக்கு பிடிக்கும். 2 உப்பு ஜாடி சேர்த்து 159 தான். இந்த புது ஃப்ளவர் வேஸ்ட்லாம் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. மாடல் டிசைன் டிசைனாக வந்து வச்சுருந்தாங்க.
கொலா புட்டு மேக்கரும் வந்து 159க்கு தான் இருந்தது. இதில் வந்து கொலா புட்டு வந்து பண்ணுவாங்க. இதுவே வந்து சூப்பராக நல்லா வந்து வச்சுருந்தாங்க. நிறையா இது இருந்தது.
வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் சர்வ் பண்ணுறதுக்கான ட்ரேயாக இருக்கட்டும், மக்கு, காஃபி மக்கு இதெல்லாமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. செட்டாகவே வந்து இருந்தது. தனித்தனியாக இருக்கிற காஃபி மக், டீ மக்குமே வந்து செட் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறையா இருந்தது செட்டு.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான டோர் மேட்லேருந்து கார் வச்சுருந்தோன்னா கார் மேட் வரைக்கும் எல்லாமே இருக்குது இங்கே. டோர் மேட்லாம் வந்து சூப்பர்பான ப்ராடக்ட்டு, நல்லா வெயிட்டாக உள்ளது, பெருசாக உள்ளது, கனமாக இருக்கிறது எல்லாமே வந்து இருந்தது. அதுவுமே வந்து 159 தான் சிங்கிள் பீஸ் வந்து. செட்டாக இருக்கிற டோர் மேட்டும் வந்து வச்சுருந்தாங்க, சின்ன மேட்டு. அது வந்து 4 பீஸு 160க்கு சொல்லியிருந்தாங்க. சிங்கிளாக இருக்கிற டோர் மேட் வந்து நல்லா ஒரு ரிச் லுக்கில் இருந்தது. நிறைய டோர் மேட் வந்து நல்லா ரிச் லுக்கில் இருந்தது. அதுக்கடுத்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மேட்டுமே வந்து இருந்தது. பெரிய மேட்டாக இருந்தது கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம ஃப்ரண்ட்டில் வாசலில் வைக்கிறதுக்கான டோர் மேட்டுமே நல்லா சூப்பராக இருந்தது. அது ரெடிமேட் ஸ்விட்ச் போர்டுமே வந்து வச்சுருந்தாங்க. லைட்டுமே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறோன்னா அங்கே என்ன லைட் இருக்குது, ரீசார்ஜபிள் லைட்டு இருக்குது. அதுக்கடுத்து சோலார் லைட்டு லேண்டனில் வந்து இருந்தது. அதுவுமே வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறலாம். க்ளூ கன் இருந்தது. அதுக்கடுத்து டூல்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. டூல்ஸு வந்து நம்மளுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே இங்கே வந்து இருந்தது. ஸ்பேனராக இருக்கட்டும், டூல் செட்டுமே வந்து வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்து 159 தான். சுற்றியில் ஸ்பேனரு, ஸ்க்ரூ ட்ரைவரு இதெல்லாமே வந்து இருந்தது. சார்ஜ் லைட்டுமே இருந்தது. அதுவுமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கிறலாம். லைட் எரியுதான்னு ஒன்று, சார்ஜ் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறனா. இது லைட் எரிஞ்சுது, ரெண்டு சைடுமே இருந்தது, லைட் எரிஞ்சுது. சார்ஜும் நம்ம வந்து பண்ணிக்கிறனா இந்த லைட்டை. அதுக்கடுத்து சைக்கிளில் போகும்போது நம்ம லைட் மாட்டிகிட்டு போவோம் இல்லையா, ஹெட்லைட்டு. அந்த ஹெட்லைட் வந்து கவுண்டமணி காமெடியில் வந்து அவர் தலையில் மாட்டிட்டு தேடிட்டு யாரையோ தேடிட்டு போவார் இருட்டில். அந்த ஹெட்லைட்டு தான் இது இருக்குது, இங்கே இருந்துச்சு. அதுவும் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களான்ட்டு சொல்லுங்கள். அந்த படம் என்ன படம்ன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. ஹேர் ஸ்ட்ரைட்னர் இருந்தது, ஹேர் ட்ரையர் இருந்தது, இந்த மாதிரி நார்மல் மசாஜரும் இருந்தது, வைப்ரேட்டிங் மசாஜரும் வந்து இருந்தது. இது வந்து அந்த கன் மசாஜரு. இதுதான் நான் ஆன் பண்ணி செக் பண்ணிகிட்டே இருந்தேன் மசாஜ் கன்னு. இதை வந்து அப்படியே கையில் வச்சோடனே ஆன் ஆகிடுச்சு. இதுதாங்க அந்த லைட்டு செட்டாக இருந்தது. இந்த லைட்டு தான் வந்து அவர் மாட்டிட்டு தேடிட்டு போவார். அப்புறம் மினி ரீசார்ஜபிள் ஃபேன் வந்து இருந்தது. இது வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்சிடி பேனல் வந்து இருந்தது. இது நம்ம வந்து கிட்ஸுங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து கொடுக்கலாம். அவங்க எழுதிட்டு வரைஞ்சிட்டு அழகாக எரேஸ் பண்ணிடுவாங்க. நம்ம பென்சில் பேப்பர் கொடுக்க வேண்டியதே இல்லை, நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஷேவிங் கிட் இருந்துச்சு. இந்த மினி ரீசார்ஜபிள் ஃபேன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது கண்டிப்பாக தேவைப்படும். வெயில் அடிக்கிற வெயில் செமையாக அடிக்குது. இங்கிட்டிருந்து அங்கிட்டு போனோம்னாலே நமக்கு வேர்த்துரும். அதனால நம்ம வீட்டிலே இதை சார்ஜ் பண்ணிவிட்டு அழகாக சின்னதாக காம்பேக்டாக பேக்கில் வச்சுக்கலாம். ஆனால் காற்று கொஞ்சம் நல்லா தான் வந்தது.
சோலார் லைட்டுமே வந்து இருந்தது. வால் மவுண்டட்லேயும் இருந்தது, லேண்டன் டைப்லேயும் வந்து இருந்தது. லேண்டன் டைப்பில் இருந்தது வந்து சார்ஜ் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. சார்ஜும் பண்ணிக்கலாம், நீங்கள் சோலார் இதுவும் வெயிலில் வச்சு காமிச்சிக்கிறலான்னாங்க. மேலே இருக்கிறது சோலார் பேனல்.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்இடி லைட்டுமே வந்து இருந்தது. ஃபேன் மாடல் எல்இடி லைட்டுமே வந்து இருந்தது. மேட்டு, டோர் மேட்டுமே வந்து நிறையா இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.